வணக்கம். இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்த கணவன் இன்று காணாமல் போனோர் தினம் அனுஷ்டிப்பு. மீண்டும் அதிகரிக்கும் மின்சார கட்டணம். எரிபொருள் கட்டணத்தில் பாரிய குறைப்பு. முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe நாட்டு மக்களுக்கு விசேட உரை. இஷாரா செவ்வந்தியுடன் தொடர்பு வைத்திருந்த மற்றுமொரு நபர் அடையாளம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். குடும்ப தகராறு காரணமாக கணவனின் கத்திக்கூத்துக்கு இலக்காகி மனைவி பலியாகியுள்ளார். காலியில் கபராதுவை அமுகோட்டுவ பிரதேசத்தில் கணவனின் கத்திக்கூத்துக்கு இலக்காகி மனைவி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக கபராதுவை போலீசார் தெரிவிக்கின்றனர். அங்குகலுவ பிலான பிரதேசத்தைச் சேர்ந்த கணவன் மனைவிக்கிடையில் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. கணவனின் தாக்குதலுக்குள்ளான 42 வயதுடைய மனைவி பலியாகியுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் கராப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான கணவரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை கபராதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினமாக ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் 30ஆம் திகதி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. உலகளவில் காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் அவர்கள் பற்றிய தகவல்களுக்காக காத்து கொண்டிருக்கும் அவர்களது உறவினர்களின் துயரம் தொடர்பில் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினால் 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் திகதி சர்வதேச காணாமல் போனோர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. இலங்கையில் 1983 தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது சுமார் 1,40,000த்திற்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். இதனை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காணாமலாக்கப்பட்டவர்கள் எவரும் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டதாகவோ அல்லது இறந்ததாகவோ இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இவ்வாறான நிலையில் காணாமலாக்கப்பட்ட தங்களது உறவினர்களை மீட்பதற்காக அவர்களின் உறவினர்கள் பல ஆண்டுகளாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். மின்சார திருத்தச் சட்டம் திரிவுபடுத்தப்பட்ட முறையில் திருத்தப்பட்டுள்ளதாகவும் ஒப்பந்ததாரர்களுக்கு எளிதாக்குவதற்காகவும் திருத்தப்பட்டுள்ளதாகவும் மின்சார பயனர் சங்கத்தின் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மின் கட்டணத்தை அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இப்போது மின்சார வாரியம் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த 4 நிறுவனங்களில் சேர விரும்பாத ஊழியர்கள் வெளியேறுவதற்கான ஒரு அமைப்பு வகுக்கப்பட்டுள்ளது. இது முடிந்ததும் வெளியேறும் ஒவ்வொரு ஊழியருக்கும் சிபி 5 மில்லியன் ரூபாய் வரை ஊழியர்களுக்கு இழப்பீடு வழங்கும். சுமார் 5000 ஊழியர்கள் வெளியேறினால் அவர்கள் 5 மில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். அதாவது 2500 மில்லியன். இந்த அளவு தொகையை ஈடு செய்வதற்கு எதிர்காலத்தில் நுகர்வோரிடமிருந்து மின் கட்டணங்கள் மூலம் இதனை அறவிட திட்டங்கள் இருக்கலாம். எனவே பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு ஈடு செய்ய மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்படாது என்ற உத்தரவாதத்தை அரசாங்கத்திடம் நாங்கள் கோருகிறோம் என தெரிவித்துள்ளார்.
மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் இன்று அல்லது நாளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளிலும் இந்த விலை திருத்தம் நடைபெறுகிறது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட செலவு பிரதிபலிப்பு விலை நிர்ணய கொள்கையை குறித்த விலை திருத்தம் அடிப்படையாக கொண்டமையும் என கூறப்படுகிறது. மேலும் கடந்த ஒரு மாதமாக உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை கணிசமாக குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை நிகழ்த்தவுள்ளார். இந்த விசேட உரையை எதிர்வரும் 6ஆம் திகதி நிகழ்த்தவுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு எதிர்வரும் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளதுடன் அன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி இந்த விசேட உரையினை நிகழ்த்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொது நிதியை தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கடந்த 22ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். உயர் ரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து 23ஆம் திகதி கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் நேற்று வரை சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று வீடு திரும்பிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 6ஆம் திகதி நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை நிகழ்த்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் தலைமறைவாகியுள்ள முக்கிய குற்றவாளியான இசாரா செவ்வந்தியுடன் தொடர்பு வைத்திருந்த மற்றொரு நபர் குறித்து தகவல் வெளியாகியுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. இந்த விடயத்தை கொழும்பு பிரதான நீதவான் அசங்கேஸ் போதரகமவிடம் நேற்று கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களுக்கு மேலதிகமாக அடையாளம் காணப்பட்ட இந்த நபரிடம் உத்தரவு பிறப்பிக்குமாறு காவல்துறையினர் நீதிமன்றில் கோரியுள்ளனர். மேலும் இந்த சந்தேக நபர் செவ்வந்தியின் தொலைபேசிக்கு அடிக்கடி அழைப்பு விடுத்திருப்பதாகவும் தொலைபேசி பதிவுகள் மூலம் சந்தேக நபரை அடையாளம் கண்டு நீதிமன்றத்தில் முற்படுத்த உத்தரவிட வேண்டும் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் தற்போது காவலில் உள்ள 3 சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது சந்தேக நபரின் சிம் அட்டைகள் மற்றும் தொலைபேசி தொடர்புகள் தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குற்றப்பிரிவு அதிகாரிகளின் முன்மொழிவுகளை பரிசீலித்த நீதவான் குறித்த சந்தேக நபருக்கு எதிரான விசாரணைகளை முன்னெடுக்கவும் அவரது தொலைபேசி அழைப்பு தரவுகளை பரிசோதிக்கவும் அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினூடாக சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிறுவனத்தின் 46வது நிறைவாண்டை கொண்டாடும் விதமாக இவ்வறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் செப்டம்பர் 1ஆம் திகதி முதல் 5ஆம் திகதி வரை இந்த சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாக நிறுவனம் குறிப்பிடுகிறது. இந்த சலுகைகள் அனைத்தும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் உத்தியோகபூர்வ வலைத்தளம் மூலம் டிக்கெட் வாங்கும் பயணிகளுக்கு மாத்திரமே வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.